أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியோட குர்ஆனில் பேசின ஒரு டாபிக் தான். குர்ஆனில் இருக்கிற எல்லாமே அல்லாஹ் நபிக்கு சொல்லி காமிச்ச விஷயங்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னா, சமகாலத்தில் நிறைய பெண்கள் செய்யக்கூடியதுன்றதுனால அதை தொடர்பு படுத்தி ஒரு சின்ன எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். விலக்குதல், தஹ்ரீம் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தில் இருந்தால் இந்த டாபிக். அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கிட்ட கேட்பான், உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதை நீங்கள் ஏன் விலக்கிக் கொள்கிறீர்கள்னு ஒரு கேள்வி கேட்பான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஆயத்தாக வரும். அதில் ஒரு இடத்துல நபியோட மனைவிமார்கள்ட்ட சொல்வான், அவர்கள் இருவர்களும் அந்த இரு மனைவிமார்களும் நபிக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை ரகசியமாக பேசினாங்க. அந்த விஷயம் வெளியே அல்லாஹ் கொண்டு வந்து நபிக்கு அதை பற்றின அறிவை கொடுத்து அவங்க மனைவிமார்கிட்ட போய் கேட்க சொல்லுவான். அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவிட்ட போய், நீங்கள் இந்த ரகசியத்தை இன்னார்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு தன் மனைவி பேரை மென்ஷன் பண்ணி சொல்லும் பொழுது அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ரகசியமாக பேசினது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ரசூலா சொல்லி காமிக்காங்க, அனைத்தையும் அறிந்தவனும் ஞானமிக்கவனுமாகிய அல்லாஹ் அதை வெளிப்படுத்தி கொடுத்தான். அவன் எல்லாத்தையும் அறிந்தவன், மறைவானவற்றையும் அறிந்தவன். He is the knower of unseen. So எல்லாத்தையும் அறிந்தவனாகிய அல்லாஹ் தான் எனக்கு இதை அறிவுறுத்தி காமிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கோர்வையான வசனமாக வரும். இதுக்கப்புறம் அல்லாஹ் அந்த மனைவிமார்கள்ட்ட சொல்லி காமிப்பான். இந்த இடத்துல பெண்களாகிய நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாருமே ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்க பின்னாடி பேசுறது, முகத்துக்கு நேராக ஒரு விஷயத்த பேச நமக்கு தைரியம் இல்லை அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம பேசவே தகுதி இல்லைன்னு அர்த்தம். எனக்கு ஒருத்தவங்க மேலே நான் ஒரு கருத்து வைக்க விரும்புகிறேன், எனக்கு ஒருத்தவங்க பண்ண தப்புன்னு நான் சொல்ல ஆசைப்படுறேன், அவங்க தவறு செய்தாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுருக்கீங்க. இன்னார் தப்பு தான், இவங்க இப்படி தான், இவங்க செஞ்சதெல்லாம் தப்பு தான், இது இப்படிலாம் செய்தார்கள் அவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எவிடென்ட்டான ப்ரூஃபோடு நீங்கள் தைரியமாக இருக்கீங்க அப்படின்னா அது ஏன் நம்ம போய் பின்னாடி பேசணும்? உங்களால் அந்த குறிப்பிட்ட நபர் முகத்துக்கு நேராக போய் நீ செஞ்சது தப்பு, நீங்கள் அன்னைக்கு இப்படி பண்ணது தப்பு, நீங்கள் இதை சொல்லியிருக்கவே கூடாது, இதை நீங்கள் செஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு உங்களால் அவர்கள் முகத்துக்கு நேராக விமர்சிக்க முடியும்னா அதை பற்றி நீங்கள் பேசுங்க. எங்களால் முகத்துக்கு நேரால விமர்சிக்க முடியாது, கேள்விப்பட்ட அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்க அப்படி நடந்துச்சாமே நீங்கள் பின்னாடி கதை சொல்வதாக இருந்தால் உங்களுக்கான ஆயத்து தான் இதை அல்லாஹ் இறக்கியிருக்கான்.
ரகசியத்தை வெளிக்கொண்டு வருவதில் அல்லாஹ் மிக பெரியவன். இந்த பூமியில அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மிகச்சிறந்த, ஆகச்சிறந்த, மிகச்சிறந்த மனிதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய மனைவிமார்கள் உங்களுடைய தாய்மார்கள்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்க மனைவிமார்கள் எல்லாருக்குமே ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கான். அப்படிப்பட்ட கண்ணியமிக்க பெண்களின் தவறையே அல்லாஹ் குர்ஆன்ல சுட்டி காமிக்கிறான்னா நம்மெல்லாம் யாரு? நமக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு பிறரை பற்றி பேசுவதற்கு? நபியின் மனைவிகளுக்கே அல்லாஹ் அச்சுறுத்துறான். நபி சொல்லி காமிக்கிறாங்க, அவர்களுடைய ரகசியத்தையே அல்லாஹ் வெளியே கொண்டு வந்துட்டான். அல்லாஹ் நாடி இருந்தால் நபியின் மனைவியின் ரகசியத்தை நிச்சயமா மறைச்சிருக்க முடியும். ஆனா அதை எத்தி வச்சு நபியே அவங்க உங்களை பத்தி இப்படி பேசினாங்கன்னு பேசினது யாரு? யாரோ ஒரு வழிபோக்கர் கிடையாது. குர்ஆன்ல நம்மளுடைய தாய்மார்கள் சொல்லப்பட்ட நபியின் மனைவிமார்கள் 2 பேர் தான் பேசியிருக்காங்க. அப்ப அதையே அல்லாஹ் வெளிச்சத்துக்கு கொண்டு வரான் அப்படின்னா, சாதாரண பெண்களாகிய நாம் சஹாபிய பெண்கள் கிடையாது. சாதாரண பெண்களாகிய நாம் பேசக்கூடிய பிறரை பற்றி பேசக்கூடிய ரகசியத்தை, புறத்தை அல்லாஹ் வெளிக்கொண்டு வர மாட்டான்னு எப்படி தைரியமா பேசுறோம்? யார் அந்த தைரியத்தை நமக்கு கொடுத்தது? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒருவரை பற்றி விமர்சனம் இருந்தால், அது நியாயமான விமர்சனமாக இருந்தால், நான் எல்லார்கிட்டையும் சொல்றது இதுதான். என்னை பற்றி நிறைய பேர் விமர்சிப்பாங்க. நான் அவங்கள்ட்டலாம் சொல்லுவேன், உங்களை பற்றி அவங்க இப்படி சொன்னாங்க தெரியுமான்னு யாரோ ஒரு மூணாவது மனிதர் தான் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அவங்களுக்கு அப்படி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னை பற்றி அவங்க பேசின விஷயங்களை ஒரு முசல்லாவை விரித்து அல்லாஹ் கிட்ட சொல்ல சொல்லுங்க. இந்த பெண்மணி இப்படி இருக்காங்களே, இந்த பெண்மணி இப்படி செய்கிறாங்களே, இந்த பெண்மணி ஏன் இப்படி இருக்காங்க, எதுவாக வேணாலும் இருந்துட்டோம், எந்த குற்றச்சாட்டாக வேணாலும் இருக்கட்டும், அந்த அவங்கள தைரியமாக அல்லாஹ் கிட்ட கம்யூனிகேட் பண்ண சொல்லுங்க. பிறரிடம் பேசுவதை விட்டுவிட்டு என்னுடைய தரப்பு விமர்சனத்தை அல்லாஹ்வின் முன்னிறுத்தினா அவன் அதை அழகாக வெளிக்கொண்டு வர போறான், அதற்கான தீர்வை அவன் கொடுக்க போறான். இதுதான் என் மீது மற்றவர்கள் வைக்கும் விமர்சனத்திற்கு பிறர் மூலமாக நான் கேள்விப்படும் பொழுது ரெண்டு விஷயங்கள் நான் உங்களுக்கு எஜுகேட் பண்ணுவோம். ஒன்று, அல்ஹம்துலில்லா, நான் என் வீட்டில் உட்காந்துக்கிட்டே எனக்கு யாருன்னே நீங்கள் சொல்கிறீங்கல்ல என்னை பற்றி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு, அவங்க எனக்கு யாருன்னு தெரியாது. அப்படி தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட அவங்கள நான் இன்னும் அவங்கள பற்றி சிந்திக்க கூட இல்லை, அவங்கள பற்றி சிந்திக்க கூட நான் இல்லை, அவங்க இதை பேசியிருப்பாங்க கூட எனக்கு தெரியாது. என்னுடைய மறைவில் அவங்க என்னை பற்றி தவறாக பேசுகிறாங்க. அப்போ எனக்கு என்ன ஒரு நன்மை தெரியுமா இதில்? அவங்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய நல்ல அமல்களை என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அல்ஹம்துலில்லா, கஷ்டப்படாமல் எனக்கு கிடைக்குது.
இன்னொரு விஷயம், அப்படி ஒருவேளை அவங்கள்ட்ட நல்ல அமல்களே இல்லை அப்படின்னா என்னோட அக்கௌண்ட்டில் இருக்க பாவம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. சுபஹான் அல்லாஹ். இதை ஒன்று சொல்லுவேன். இன்னொன்று, என்னை பற்றிய விமர்சனத்தை நிச்சயமாக நான் ஒரு தவறான நோக்கத்தில் இருக்கேன் அப்படி ஏதோ என்ன விமர்சனமாகவே இருக்கட்டுமே, அதை சொல்ல அவர்களுக்கு தைரியம் இருந்தால் அல்லாஹ் கிட்ட போய் முறையிட சொல்லுங்க. அல்லாஹ்வுக்கு தெரியல எது சரி எது தப்பு. என்னுடைய உள்ளத்தை அறிந்தவன் அவன், என்னை பற்றி விமர்சிப்பவர்களின் உள்ளத்தை அறிந்தவன் அவன். அது நியாயமா நியாயம் இல்லையா, அல்லாஹ்வின் பார்வையில் அது கரெக்டா தப்பானும் அவனுக்கு தெரியும். உலக மக்களின் பார்வையில் இருக்கிறதுக்கு நான் உலக மக்களின் புகழ்ச்சியை விரும்பக்கூடிய பெண் நான் கிடையாது. என்னோட ரெப்புடேஷன் அல்லாஹ் கிட்டேருந்து வரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ அதை அவங்க அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சு இந்த பெண் இப்படிலாம் செய்கிறாங்களே அல்லான்னு அல்லாஹ் கிட்ட போய் கேட்க சொல்லுங்கன்னு என் மீது வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு என்னுடைய பதில். அப்போ நம்ம பிறர் மீது விமர்சனம் வைக்கக்கூடியவராக இருக்கோம் அப்படின்னா நபியுடைய மனைவிமார்களையே அல்லாஹ் அவர்கள் ரகசியத்தையே வெளிக்கொண்டு வந்துட்டான் அப்படின்னா சராசரி சாதாரண பெண்மணிகளாகிய நம்மளுடைய விமர்சனத்தை பிறரை பற்றி நாம் பேசுவதை நிச்சயமாக அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவான். இந்த ரகசியம் ஒரு நாள் வெளியே வரும், அதை அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவாங்கிற பயத்தோட நீங்க மற்றவர்களை பற்றி தைரியமாக விமர்சிங்க. இந்த அடுத்தவர்களை பற்றி, not only for women, ஒரு மென்னையோ ஒரு விமனையோ யாரை நீங்கள் விமர்சித்தாலும் உங்களால் முகத்துக்கு நேராக கூற முடியவில்லை என்றால் பின்னால் நீங்கள் பேசுவதில் ஒரு பயனும் இல்லை, அது புறமாக தான் போய் சேரும். இன்னொன்று, நபியின் மனைவிமார்களின் ரகசியத்தையே போட்டு உடைத்த இறைவன் நம்முடைய ரகசியத்தை போட்டு உடைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? ஆகையால் என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பிறரை விமர்சிப்பதற்கு முன் அல்லாஹ் இதை கேட்டுக்கிட்டு இருக்கான். சமியுல் பசீராக அவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறாங்கிற உள் அச்சத்தோட இன்ஷா அல்லாஹ் இதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சோங்கிறத அப்படியே விட்டுடுங்க, அதுக்கு தௌபா செய்வோம். இனி வரும் காலங்கள்ல யாரை பற்றியா பேசுறதுக்கு முன்னாடி இது அல்லாஹ் பார்க்குறான். ஏன்னா நபியோட மனைவிமார்கள் ரகசியத்தை வெளிக்கொண்டவன் இதை கண்டிப்பா வெளிக்கொண்டு வந்துருவாங்கிற பயத்தோட இதை நீங்க முன்னோக்கி கொண்டு போங்க. அல்லாஹ் நம்மை இதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து என் உரையை நான் முடிக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.